ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, சாஃப்டான ஒரு கொழுக்கட்டை தான். மாவு அரிசி இடித்து அரைச்சி வறுக்காமல் அவிச்சு கொட்டாமல் மாவு அரைக்காமலும் செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியான சாஃப்ட் கொழுக்கட்டை எப்படி பார்க்கலாம் பார்ப்போம் வாங்க. இது வந்து நான் ரவா வச்சு தான் செஞ்சுருக்கேன். ரொம்ப ஈஸியானது, பிகினர்ஸ் கூட செய்யலாம், ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இப்போ வந்து நான் ஒரு டேபிள் ஸ்பூன் பைத்தம்பருப்பு எடுத்திருக்கேன், பாசிப்பருப்பு. அது வந்து வறுத்து கொட்டிக்கிறேன், லைட்டாக வாசம் வந்து வர வரைக்கும். அதுமாரி ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கொஞ்சோண்டு தேங்காய் போட்டிருக்கேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் போட்டு பல்லு பல்லாக அரிஞ்சு அதையும் போட்டு நல்லா பொரிஞ்சு வாசம் லைட்டாக வந்தோடனே எடுத்துடுறேன் அதையும். இப்போ வந்து இப்போ நான் வந்து எழுபத்தஞ்சி கிராம் தான் ரவா எடுக்க போகிறேன். அதுக்காக தான் கம்மியாக எல்லாமே எடுத்திருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா நான் கடாயை வச்சுட்டு திரும்பவும் நான் வந்து அதில் வந்து இந்த ரவா எழுபத்தஞ்சி கிராம் இருக்குது, அதை எடுத்துக்க போகிறேன். சின்ன ரவா தான், நைஸாக இருக்குது இந்த ரவா. பார்த்திங்கன்னா இதை போட்டுக்கிறேன். இப்போ போட்டுட்டு அதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் மறுபடியும் நெய் ஊற்றிட்டு, நெய்யில் செஞ்சோம்னா நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், வாசமாகவும் இருக்கும், மணமாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து நெய் ஊற்றி வறுக்கிறோம். நல்லா நம்ம கேசரிக்கு வறுக்கிறாப்புல நல்லா வறுத்துக்க வேண்டியதுதான். இப்போ வறுத்துட்டு நல்லா ஒத்தாப்புல நம்ம செவக்க விடாமல் வறுத்து எடுத்துக்கணும். இப்போ அடுத்ததாக அந்த வறுத்ததையும் நான் வந்து பிளேட்டில் மாற்றிட்டேன். மாற்றிட்டு இப்போ அடுத்ததாக திரும்பவும் நான் வந்து பேன் போட்டு அதில் வந்து வெல்லம் வந்து ஒரு ஒரு கப் ரவைக்கு ஒரு கப் வெல்லம் போட்டுட்டு ரெண்டரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன் பாருங்கள். இது வந்து தூசி குப்பை எதுவுமே இல்லாத வெல்லம், அதனால் நான் அப்படியே கரைச்சிக்க போகிறேன். நீங்கள் வந்து இந்த தூசி இல்லாமல் கல் மண் இருந்ததுன்னா வடிகட்டிட்டு கரைச்சிட்டு வடிகட்டிட்டு திரும்ப கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ நான் பாருங்கள் நல்லா கொதிக்க விட்டுறேன். இப்போ அது கூட கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேன். இந்த வெல்லம் கரைஞ்சோன்னே கொஞ்சம் ஒரு ஸ்பூன் நெய்யும் இந்த வறுத்து வச்சுருந்த தேங்காயும் இந்த பைத்தம்பருப்பும் அதில் போட்டுக்கிறேன். அது கூட சேர்ந்து வேகட்டும். கொஞ்சமாக உப்பு, டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக உப்பு போட்டுக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதி வந்துச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு நம்ம இப்போ அது கூட ரவாயை சேர்க்க போகிறோம். வறுத்த ரவையை இப்போ அது கூட சேர்க்க போகிறோம். நல்லா வெல்லம்லாம் கரைஞ்சி நல்லா சூப்பராக வந்துடுச்சு பாருங்கள். இப்போ க நம்ம ரவா நல்லா வறுத்ததுனால கட்டியெல்லாம் பிடிக்காது. இப்போ நான் ரவாயை சேர்த்துட்டு இப்போ நான் அடுப்பை வந்து ஸ்லோ ஸ்லோவில் வச்சுட்டு இப்போ நான் கிளறி கொடுக்குறேன் பாருங்கள். நம்ம ரொம்ப தூக்கி ஹையில் வச்சிட்டோம்னாலும் சீக்கிரமாக கட்டி பிடிச்சிக்கிற மாதிரி ஆகிடும். நம்ம எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு அப்புறமா நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஸ்லோவில் வச்சுட்டேன். நீங்கள் வேணால் உங்களுக்கு கிளறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொட்டிட்டு திரும்ப வந்து அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ நான் நல்லா கிளறிட்டேன் பாருங்கள். இப்போ ஓரளவு நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. இந்த வெள்ளை பாகுலே வெள்ளை தண்ணியிலே வெந்துக்கிட்டு இருக்குது. பாகாக வைக்கக்கூடாது, வெள்ளை தண்ணியை தான் கரைச்சி விடணும். இப்போ பாருங்கள், நல்லா கிண்டிட்டு ஒரு அஞ் ஒரு ரெண்டு மூணு செகண்ட் அப்படியே மூடி வச்சோம்னா நல்லா கொதிச்சிடுச்சு பாருங்கள், நல்லா வெந்துட்டு. இப்போ பாருங்கள், அது கூட நான் கொஞ்சம் சுக்குத்தூள் சேர்த்துக்கிட்டேன்.
சுக்குத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ சுக்குத்தூள் சேர்த்துட்டு நல்லா கிளறிக்கிறேன். இனிப்புங்கிறதுனால நம்ம வந்து வெல்லம் போட்டதுனால சுக்கு போட்டுக்கிட்டோம்னா ஒரு மாதிரி தொண்டையில் வந்து ஒரு மாதிரி கரக்கரன்னு இல்லாமல் இருக்கும். அதுக்காக தான் சுக்கு போட்டுக்கிறது. இப்போ பாருங்கள், நல்லா கிளறிட்டேன். இப்போ ஃபுல்லாக கிளறிட்டு காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. பைத்தம்பருப்பும் நல்லா வெந்துருச்சு. இதை நம்ம ஊற வைக்கல, ஒன்றுமே பண்ணலை, அப்படியே வெள்ளை தண்ணியில் சேர்த்துட்டோம். இப்போ ஒரு ரெண்டு செகண்ட் அப்படியே மூடி வச்சுட்டு இப்போ திரும்ப எடுத்து நான் வந்து அது கூட ஏலக்காய் தூள் போட்டுக்கிறேன். ஏலக்காய் தூளும் போட்டுட்டு நல்லா கிளறிக்க போகிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா மாவும் சுருண்டு வந்துருச்சு. நம்ம கொழுக்கட்டை பிடிக்கிற பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நான் வந்து கையை வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு. இப்போ அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம வந்து லைட்டாக தண்ணியில் கையை நனைச்சிட்டு கூட எல்லையோ எண்ணெயோ தண்ணியோ ஏதோ ஒன்று நல்லா சூடாக இருக்குது, அதனால என்ன பிடிக்க முடியல. இப்போ பாருங்கள், தண்ணியில் கூட நனைச்சிட்டு கையை வந்து கொழுக்கட்டை பிடிச்சி வச்சுக்க போகிறேன். நம்ம எண்ணெயை தொட்டுட்டும் பிடிச்சிக்கலாம். நல்லா சூடாக இருக்குது, அதனால் லைட்டாக நான் தண்ணியில் கையை நனைச்சிட்டு பிடிச்சி வைக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஆறுனுச்சுன்னா நீங்கள் வந்து எண்ணெயை தொட்டுட்டு கூட பிடிச்சிக்கலாம். ஆனால் ஒட்டவே ஒட்டாது பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. சரியான பதத்தில் அந்த வெல்லமும் கரெக்டான அளவு நம்ம போட்டது ஒன்றுக்கு ஒன்று போட்டிருக்கோம். தண்ணியும் கரெக்டான பதத்தில் இருக்கிறதுனால இது வந்து நல்லா சூப்பராக பிடிக்கிறதுக்கும் வருது. நல்லா எல்லாமும் மாவும் வெந்து கரெக்டான பதத்தில் இருக்குது. இப்போ நான் பாருங்கள் எல்லாத்தையும் இது வந்து வேக வச்சுட்டு உங்களுக்கு காமிக்க போகிறேன். இட்லி தட்டில் நல்லா தண்ணி கொதித்த பிறகு தான் நம்ம எடுத்து வைக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி ஹார்டான மாதிரி இருக்கும். இது வந்து நல்லா தண்ணி கொதித்தோன்னே எடுத்து மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் கரெக்டாக வெந்துட்டு வெந்துடும் பாருங்கள். ஏன்னா இது ஏற்கனவே வெந்ததுனால அஞ்சு நிமிஷத்துலேயே வெந்துடும். இப்போ பாருங்கள், நான் கத்தியை வச்சு இப்போ வந்து அதில் வந்து குத்தி காமிக்கிறேன். அதில் பாருங்கள், ஒட்டவே இல்லை பாருங்கள், நல்லா சூப்பராக வெந்து வந்துடுச்சு. அஞ்சே நிமிஷம்தான். ரொம்ப ஈஸியானது. மாவெல்லாம் இல்லாமல் நம்ம ரவாவை வச்சு ரொம்ப ஈஸியாக பிகினர்ஸ் கூட செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஹாப்பியாக விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுங்க. நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். Okay, bye bye, thank you.